Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, BTech, Biotechnology with specialization in computer science and biology.
நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தலைமையிலான NDA கூட்டணி வென்று ஆட்சியை பிடித்துள்ள நிலையில நரேந்திர மோடிக்கு அமெரிக்க அதிபர் ஜோ பைடனும் ரஷ்ய அதிபர் புதினும் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. நம் நாட்டின் லோக்சபா தேர்தல் முடிவுகள் செவ்வாய்க்கிழமை வெளியானது. இதுல NDA கூட்டணிக்கும் இந்தியா கூட்டணிக்கும் கடும் போட்டி நிலவியது. இருப்பினும் 543 இடங்களை கொண்ட இந்திய நாடாளுமன்றத்துல ஆட்சி அமைக்கிறதுக்கு தேவையான 272 இடங்கள்ல NDA கூட்டணி வென்றது. இதன் மூலமா மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி பிரதமராக பதவியேற்கக்கூடிய சூழல் உருவாகியுள்ளது. இதற்கிடையே தான் லோக்சபா தேர்தலில் வெற்றி பெற்ற பிரதமர் நரேந்திர மோடிக்கும் NDA கூட்டணிக்கும் அமெரிக்க அதிபர் ஜோ biden வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. சுமார் 65 கோடி மக்கள் வாக்களித்துள்ள இந்த தேர்தல் வரலாற்று தேர்தல் அப்படின்னுட்டு ஜோ biden பாராட்டியிருக்காரு. இது தொடர்பா தனது ட்விட்டர் பக்கத்துல என்ன சொல்லியிருக்காருன்னா, பிரதமர் மோடி மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றிக்காக எனது வாழ்த்துக்கள். இந்த வரலாற்று சிறப்புமிக்க தேர்தலில் வாக்களித்த 65 கோடி வாக்காளர்களுக்கும் வாழ்த்துக்கள். நமது நாடுகளுக்கிடையே நட்பு தொடர்ந்து வளர வேண்டும் அப்படின்னு பதிவிட்டிருக்காரு. இது இல்லாம அமெரிக்க அதிபர் ஜோ biden தொலைபேசி மூலமாக பிரதமர் மோடியை தொடர்பு கொண்டு வாழ்த்து கூறியதாகவும் சொல்லப்படுது. மோடி மற்றும் NDA கூட்டணிக்கு வாழ்த்து தெரிவித்து அமெரிக்க வெளியுறவுத்துறையும் அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதுல இந்திய வாக்காளர்கள், தேர்தல் பணியாளர்கள், பத்திரிகையாளர்களின் பங்களிப்பு தவிர்க்கவே முடியாது அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. இது குறித்து வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் மேத்யூ மில்லர் என்ன சொல்லியிருக்காருன்னா, செழிப்பு மற்றும் புதுமையை மேம்படுத்துறதுக்கும் காலநிலை நெருக்கடியை எதிர்கொள்வதற்கும் சுதந்திரமான இந்தோ பசிபிக் பிராந்தியத்தை உறுதிப்படுத்துறதுக்கும் இந்திய அரசுடன் இணைந்து நாங்கள் பணியாற்ற தயாராக இருக்கிறோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. அதே மாதிரி ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினும் பிரதமர் மோடிக்கு தேர்தல் முடிவுகள் குறித்து தொலைபேசியில வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. இது குறித்து ரஷ்ய அதிபர் மாளிகை ஒரு செய்தி குறிப்பை வெளியிட்டிருக்கு. அதுல சமீபத்தில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றதற்கும் நரேந்திர மோடிக்கும் ரஷ்ய அதிபர் putin அன்புடன் வாழ்த்துக்களை தெரிவித்தார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி பிரிட்டன் பிரதமர் ரிஷி சுனக்கும் மோடிக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. கடந்த 2 லோக்சபா தேர்தல்கள் மாதிரி இந்த முறை பாஜகவுக்கு தனி பெரும்பான்மை கிடைக்கல. இருப்பினும் பாஜக தனி பெரும்பான்மை கட்சியாக உருவெடுத்துள்ள நிலையில NDA கூட்டணி கட்சிகளின் ஆதரவோடு அவர் ஆட்சியை அமைக்க போறாரு. நேற்று மாலை அவர் மூன்றாவது முறையா NDA கூட்டணி சார்பாக பிரதமராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறதா தகவல் வெளியாகியுள்ளது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, BTech, Biotechnology with specialization in computer science and biology.